வணக்கம் மக்களே, இந்த காணொலியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பிள்ளை பழைய சோறு சாப்பிட்ட கதை. ஸோ பழைய சோறை நான் என்னோடய பிள்ளைக்கு எப்படி ஆரம்பிச்சேங்கிறது தான் இந்த காணொலி ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்களும் உங்கள் குழந்தைக்கு தாராளமாக இந்த மாதிரி பழைய சோறு கொடுக்கலாம். எங்கள் வீட்டில் பழைய சோறு மிச்சமாயிட்டுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நான் வடிக்கிற சோறு வந்து குழஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஏன்னா குழந்தை சாப்பிடணுங்கிறதுக்காக அது வந்து மிச்சமானனால அதில் தண்ணி ஊற்றி பழைய சோறு ஆக்கிட்டேன். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி, உளுந்து, அப்புறமா கொஞ்சம் வெந்தயம், இது மூணையும் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து வாழைப்பழம் வந்து இந்த மாதிரி வீட்டில் வந்து பழத்தில் வந்து கொஞ்சம் கருப்பாக ரொம்ப கனிஞ்சிருந்தால் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அந்த பழத்தையும் நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்புறமா தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னு சேர்த்துக்கோங்க, இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ இது எல்லாத்தையும் நான் சேர்த்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அப்புறமா தேங்காய் தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ தேங்காய் தண்ணியை ஊற்றிட்டு அப்புறமா வந்து இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிட்டு உப்பு போட்டு நீங்கள் வந்து கையால் மிக்ஸ் பண்ணி நல்லா இது பண்ணிக்கோங்க. ஒரு 6 மணிலேருந்து 8 மணி நேரம் புளிச்சா கூட இந்த மாவு வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பம் தான். ஆனால் அதுக்கு ஆப்பச்சட்டி என்கிட்ட இல்லை, அதனால நான் தோசைக்கல்லையவே ஆப்பச்சட்டியாக மாற்றிட்டு, ஸோ ஆப்பச்சட்டி அந்த ஆப்பம் ரெடி ஆகிறதுக்கு நமக்கு ஒரு மூடி வேணும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து என்கிட்ட ஒரு கடாய் மூடி இருந்துச்சு. ஸோ அதை யூஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஆப்பத்தை தோசைக்கல்லையே ரெடி பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி ஆப்பம் தான் என் பிள்ளைக்கு கொடுக்க போகிறேன். ஸோ பழைய சோறு சேர்த்த ஆப்பம் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். ஸோ பழைய சோறு சேர்த்தா ஆப்பம் வந்து இன்னும் சூப்பராக சாஃப்டாக இருக்கும். ஸோ என்னோடய பிள்ளை எப்படி சாப்பிட போகிறாங்கிறத நீங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ புதுசாக இந்த மாதிரி ஏதாச்சும் சாப்பாடு கொடுக்க போகிறேன்னா என் பிள்ளை இப்படி தான் திரு திருன்னு பார்க்கா, ஐயோ இன்றைக்கி என்னத்தை கொண்டு வந்திருக்காளோ அப்படின்ட்டு. ஸோ குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கும்போது என்னென்னா கொஞ்சம் அவங்களுக்கு விவரம் தெரியும் போது மொதல் வாய் கொடுக்கும்போது தான் நமக்கு வந்து அவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, இதை சாப்பிட்லாமா சாப்பிட வேண்டாமா. இதே கொஞ்சம் நல்லா விளையாடி டயர்டாக இருக்கும்போது பசியோடு இருக்கும்போது நீங்கள் எந்த சாப்பாடு கொடுத்தாலும் குழந்தைங்க தாராளமாக சாப்பிடுவாங்க. ஸோ நான் மேக்ஸிமம் அதை தான் ஃபாலோ பண்ணுவேன். குழந்தைக்கு பசிச்சா மட்டும் தான் சாப்பாடு கொடுப்பேன். உனக்கு பசி எப்போ இருக்கோ அப்போ நீ சாப்பிட்டா போதும் அப்படின்னு விட்டுருவேன். ஸோ அதே ஃபார்மேட்டில் கொடுக்குறதுனால என்னோடய பிள்ளை எல்லாமே சாப்பிடுவாங்க. அவளுக்கு நான் எல்லாத்தையுமே பழக்கிறேன். பழைய சோறெல்லாம் விடுறதா இல்லை, எந்த ஒரு உணவையும் வீணாக்கக்கூடாதுங்கிறது என்னோடய பாலிசி. ஸோ நன்றி, இணைந்திருங்கள் ஊட்டச்சத்து நிபுணருடன்.